வந்தார் அப்படின்னு கேட்டேன். அவருக்கு தேவையான பொருள் உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்குது.
என்னங்க ஐயா? என்னங்க ஐயா தெரியும்?
அவருக்கு எதுவும் காணிக்கை செலுத்த வேண்டியிருக்கா?
ஆமாங்க ஐயா, இருக்குங்க ஐயா.
ஏம்மா செய்யலை?
போக முடியல, அதனால் போய் செஞ்சிட்றேங்க ஐயா, செஞ்சிட்றேங்க ஐயா.
பாத்தியா, என்னையும் ஏன் அவங்க திருவேங்கடமலைக்கு கூட்டு போனான், என்னையும் எங்கள் அப்பா என்னைய பார்க்க சொன்னான், அவனுக்கு நீ செய்ய வேண்டிய இருக்குது.
ஆமாங்க ஐயா, வந்ததுங்க ஐயா, போகிறேங்க.
அதுதான் புரியுதா? கால் வந்துட்டுவான். படியேறி வருவோர்க்கு பயமில்லையே, பாவங்கள் தீர வேற வழி இல்லையே, துணையாவது சங்கு சக்கராயுதம். யாருடைய ஆயுதம் அது?
பெருமாளோட ஆயுதம்.
அதனால் எம்பெருமான் வெங்கடாஜலபதியுடைய கருணை உன் குடும்பத்துக்குள்ளே இருக்கு. சிவாய நம என்று சிந்தித்திருப்போர்க்கு அபாயம் ஒன்றுமில்லை என்ற சிவனுடைய பஞ்சாட்சரமும் உன் வீட்டுக்குள்ளே ஒலி சத்தம் கேட்டுக்கிட்டு இருக்கு. இந்த திருமண காலம் எப்பொழுது நடக்கும்? வைகாசிக்கு பிறகு நல்ல வரன் வந்து சேருவார். நானே கொண்டு வந்து சேர்ப்பேன். வெற்றிகரமாக நடக்கும். ஐப்பசி தீபாவளியை மனக்கோலத்தோடு சந்திப்போம். கால் வந்துட்டுவாங்க. முருகா உன் பாட்டெல்லாம் இனிக்கின்றது, முத்தான தமிழ் வந்து உதிக்கின்றது. வா பக்கத்தில் வா, நல்லா இருக்கு. கண்ணமுடே. ஆன்லைனில் நீயே ஒரு செலெக்ஷன் பண்ணுவ, என்கிட்ட கேட்காம நீங்கள் யாரும் எந்த முடிவுக்கும் வரக்கூடாது. உனக்கே ஆன்லைனில் மாப்பிள்ளை விட்டுட்டு வரேன்னு வரும். அதுக்கான ஒன்று சொல்ல புரியலையே. ஆன்லைனில் கம்ப்யூட்டரில் ஒரு வரனுடைய ஜாதகம் வரும், எல்லாரும் புரிஞ்சுக்காங்க.
சரி,
அப்படி செலக்ட் பண்ணும்பொழுது என்கிட்ட கேட்காம நீங்கள் எந்த முடிவும் ஜெயிச்சிட்டப்போ நல்லா இரு, ஆனந்தமாக இரு.
எடுக்கணும்
இந்தா புண்ணியம் பெறு, புண்ணியம் பெறு.
ஐயா. என்னோட அப்பா ஒரு நிலம் கொடுத்தா அந்த பிரச்சனை தீர்க்கணும்.
உங்கள் அப்பனை நான் நம்பலை மகளே. பெத்தாச்சு, கட்டி கொடுத்தாச்சு, அவள் புருஷன் பார்த்துக்கிடுவான், இவளுக்கு இன்னும் என்ன இருக்கு போ அப்படின்னு நான் சொல்லலை.
அப்பா.
அப்பா சொல்லுதாரு, தப்பா சொல்லுதாரு.
ஆமாங்க ஐயா, தப்பாக தான் சொல்கிறேன்.
அப்பா சொல்லுதாரு. அவர்கிட்ட பணம் வேணுமா உனக்கு?
எனக்கு அந்த இடம்.
1 2 3 ஒரு வீடு கட்டக்கூடிய அளவுக்கு கொஞ்சம் வழி தரேன்.
ம்.
இந்த பணம் தான் கிடைக்கும், இடம் கிடைக்காது. போயிட்டு வா.
அப்போ அது ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறேன்றாங்களே ஐயா. இப்போ ஞாயிற்றுக்கிழமை அளந்து அது திங்கக்கிழமை ரிஜிஸ்ட்ரேஷன்
தூக்கம் வருதுக்கா எனக்கு, என்னன்னு தெரியலக்கா. அவன் வித்தா விற்றுட்டு போகிறான், உனக்கு பணம் கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன், உனக்கு என்ன கவலை என்ன?
சரிங்க ஐயா.
கூப்பிட்டு தருவாங்க, வாங்கிட்டு வா வீட்டுக்கு, உனக்கு கல்யாணத்துக்கு வச்சுக்கிடுவோம். போ போ போ. என்னம்மா நல்லாரு, ஐஸ்வர்யமாரு, உனக்கு என்ன குறை? உங்கள் அப்பன் நான் தான். போ,
சரிங்க ஐயா, சந்தோஷம்.
புண்ணியம் அடைவாயப்பா, ஆனந்தம் அடைடா, செல்ல குட்டி பேல புண்ணியமாக இருடா.
ஐயா, நான் ஆர்ஆர்பி எக்ஸாம் இப்போ அப்ளை பண்ணியிருக்கேன். அது நல்லபடியாக நான் பாஸ் பண்ணிடணும் ஐயா.
ஆமாம், வெற்றி ஆகிட்ட. முத மாத சம்பளம் தர்மத்துக்கு கொடுத்துரு, போ.
கண்டிப்பாக ஐயா, கண்டிப்பாக, நன்றி.
ஜெயிச்சு வாங்க செல்ல குட்டிகளே.
ஐயா, நான் அடுத்தது நான்
தொழில் தொடங்கலாமா?
நான் சொல்லுவது வர பொறுமையாயிரு, சரியாக போயிடுவேன்.
சரிங்க, நன்றிங்க.
சென்னை மாநகர், சென்னை மாநகர், எனக்கு ஒரு மகன் பிறப்பான், அவன் என்னை போலவே இருப்பான். குழந்தை வரம் கேட்டு வந்தவங்க, கொஞ்சி விளையாட குழந்தை வரம் கேட்டு வந்தவங்க, கொஞ்சி விளையாட குழந்தை வரம். வீட்டுக்காரங்கம்மா? ஆ சரி, தள்ளி விழலாக்கா, நீ அதை கண்டு பெருமை அடைய வேண்டாம். வாங்கப்பா, அடுத்து குழந்தை வரம் கேட்க வந்தவங்க யாரு? வாங்க.
குழந்தை எங்கள் மருமக குழந்தை இல்லை, 6 வருஷம் மேலே. எங்கள் பையன்
உன்கிட்ட நான் ஒன்றுமே கேட்கலையே, நான் தானே கூப்பிட்ருக்கேன், நீ ஏன் கவலைப்படுத? காலில் வந்துட்டு வா. எந்த ஊருப்பா மெட்ராஸில்? நீங்கள் வந்த உடனே குன்றத்தூர் முருகன் வராரா, என்னடா காரணம்?
இப்போ தான் போயிட்டு வந்தோம் சாமி.
குன்றத்தூர் போனீங்களா? வேலோடு விளையாடி வருகிறானே, ஆம்பளை பையன் பிறப்பான், என் தெய்வம் முருகான்னு பேர் வை. காலில் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு முருகன் எங்களுக்கு சொந்தக்காரர் தெரியுமா உனக்கு? வாங்க, வா உட்கார்.
எங்கள் சின்ன மகனுக்கு.
ஒரு வாரம் தான் இன்னைக்கு, அடுத்த வாரம் அடுத்து. இல்லை நீங்கள் வந்துக்கிட்டே இருக்கணும், புண்ணியத்தை பெற வேண்டாமா? வர உட்கார முடியுமா? முடியாது.
இல்ல இல்ல
வீட்டுக்காரர்கிட்ட அடிக்கடி டென்ஷனாக பேசுறியாம்லா? பேசுறியா? அப்போ உன்னை நான் செவிட்டில் அடிச்சிட்டோம்னா என்ன செய்வேன்? இனிமேல் பேச மாட்டோம்னு சொல்லு. மனசு அடங்கியிருப்பியா? ஆம்பளை பிள்ளை பிறந்தாச்சு, வெற்றிவேல் முருகன் என்று பேர் வைத்து பெருமையோடு வாழ்வாய். நல்லா இருப்பான் என் செல்லம்.
எப்போ
தை பிறந்தா வழி பிறக்கும் தங்கமே தங்கம். போயிட்டு வாங்க.
பையன் கொஞ்சம்.
பேம், எனக்கு காது கேட்காதுலா? எனக்கு காது கேட்காது தெரியுமா உங்களுக்கு?
சரிங்க சாமி, சரி
ஏன் கேட்காது? ஒரு வாரத்துக்கு மேலே கிடையாது.
சரிங்க.
இந்த கனியை வீட்டில் வச்சு சாமி கும்பிட பூஜை அறையில் வச்சு சந்தோஷமா இரு, ஐஸ்வர்யமா இரு. டென்ஷன் பண்ண புளியரிலிருந்து மெட்ராஸில் அடிச்சிருவோம் உன்னை. போயிட்டு வா. கால் வந்துட்டு வா செல்லக்குட்டி. தாரமர் கொன்றையும் செண்பகமாலையும் சாற்றும் தில்லை ஊரர்தம் பாகத்து உமை மைந்தனே உலகேழும் பெற்ற சீர் அபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே காரவர் மேனி கணபதியே நிற்க கட்டுரையே. என்னப்பா நீங்க வந்து நான் அபிராமி அந்தாதி பாடுதேன். பொம்பளை பிள்ளை பிறக்கும் அபிராமின்னு பேர் வை, அதுக்கு தான் கூப்பிட்டேன். கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. இந்தா மகனே வாங்க, ரெண்டு பேரும் ஒன்று போல வந்து உட்காருங்க. என்னை நல்லா பாரு பார்ப்போம். இந்தா உன் பிள்ளை பிறந்து கலெக்டர் ஆயிடுவான். நல்லா ஆமாடா, ஒரு மாவட்டத்தை ஆட்சி செய்வாள், வெற்றி அடைவாள். இந்தா தொழில் நல்லாக்கி தரேன், கடன் படாமல் காப்பாற்றுறேன். பெரிய பெரிய காம்ப்ளெக்ஸ் எல்லாம் உன்னை தேடி வரப்போது, கட்டுமானத்தை பெருக்கு. இந்தாப்பா ஐஸ்வர்யமாக இரு, புண்ணியம் பெற்று ஆனந்தம் அடைங்க.
எங்கள் வீட்டில் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது. அம்மாவுக்கு
மனசு அடங்கிடுதுன்னா எல்லாமே சரியாயிரும்பா. புரிஞ்சா புரிஞ்சுக்காங்க, புரியாட்ட விட்டுருங்கப்பா. என்ன அடங்கணும்?
மனசு.
எல்லாத்துக்குமே இருக்குது தெரியுமில்ல மனசு. யார் நிம்மதி வேணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க மனசை அடக்கிக்காங்க, சந்தோஷமாக ஆயிடுவீங்க. ஆனந்தம் பெறுங்கள், ஆனந்தம் பெறுங்கள், ஆனந்தம் பெறுங்கள். என் புருஷன் என் சொல்லுப்படி கேட்க மாட்டேக்கான் அப்படின்னு ஒரு பொம்பளை மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருக்காய்யா. யார் யாது என் புருஷன் என் சொல்லு கேட்க மாட்டேக்காம, மெட்ராஸ்லேருந்து என் புருஷன் என் சொல்ல கேட்க மாட்டேக்கான்னு ஒரு பொம்பளை புலம்புதாள. வாமா தாய் நல்லா இருக்கியா? எங்கே இருக்கான் புருஷன்?
ஊரில் தான்.
அப்படியா? எந்த ஊர் நீ?
நான் சென்னை.
அப்படியா? இது யாரு?
இது அம்மா.
எம்மா வாமா வா, கல்லுன்ட்டு என் செல்லக்குட்டி. ஏழு என் மாலையை கழுத்தி தூர நினைச்சியோ? இந்த தாலி கழுத்தில் கிடந்த அண்ணன் கிடக்காம போன அண்ணன் கழுத்தி தூர ஏறி என்ன அப்படியெல்லாம் பேச்சு வந்துருச்சே. கால் வந்துட்டுவா. அக்கா வா. தாய்க்கொரு பழி நேர்ந்தால் மகற்கில்லையோ. வா, என்னம்மா செய்யணும்? நான் சொன்னால் வருத்தப்படுவேன், நீ கேட்டுக்கா வரத்தை நான் தந்துடுறேன்.
3.25 மாதம் கழிச்சு வருவாருன்னு சொன்னேன் பணத்தோட. 3.25 மாதம் கழிச்சு கார்த்திகை தீபத்தோட வருவான், நீ போயிருன்னு நான் கேட்கவே இல்லை. இப்போ வரல, ஃபுல்லாக டார்ச்சரு. எனக்கு ரொம்ப மனக்குழப்பத்தில் வந்திருக்கு.
இப்போ வர வச்சிருவோமா? மனசார ஏற்றுக்கிடுவியா? நீ அவங்க கூட பொருத்தமாக வாழ வைக்க முடியுமா உனக்கு?
அவர் எப்படின்னு
கூப்பிடலை. இன்னும் ஒரு 1.5 மாதம் 2 மாதம் நீ பொறுமையாக இருக்கணும்.
பையன் இருக்க மாட்டான், ரொம்ப வீடு வாங்கணும்.
மகன் எங்கே இருக்கான்?
என்னோட தான் இருக்கான் சென்னையில். ஆனால் ஊரில் இருக்கான்.
கண்ணை மூடு. வர வச்சாச்சு, போ, கால் வந்துட்டு வா. மங்களம் அருள்வாய் மதுரைக்கு அரசி. நல்லா இருமா?
பொண்ணு கல்யாணம் வேண்டாங்குது.
மங்களம் அருள்வாய்ன்னு சொல்லிட்டேன், கல்யாணம் நடந்துடும்.
ஆ ம்.
வைகாசி பொறுமை தாயே
48 நாள் பூஜை பண்ணிட்டு வந்தேன் சாமி. மெட்ராஸில் பணம் வந்து சரியான
வந்தாச்சு, இந்தா வந்துடும், போயிட்டு வாங்க.
வந்துருமா?
என்னெல்லாம் பேசுவேன்?
ஹிந்தி, தமிழ், இங்கிலீஷ்.
3 மொழி பேசுவேன். ஏற்கனவே திருமணமாகி மனம் வெறுத்து மனக்கோலம் பிரிந்து மனவேதனை அடைந்த மகன் அடுத்து வரக்கூடிய நாள் நல்ல நாளாக இருக்க வேண்டும். சொந்தத்தில் அமையுமா அல்லது சும்மா அசல்ல ஏதேனும் ஒரு பெண்ணை வச்சு கல்யாணத்தை முடிச்சிருவோமா? எப்படியோ அவன் பொண்டாட்டியோடு வாழணும். அதுக்கு கருப்பசாமி அருள் புரியணும். இதுதான் உங்கள் கேள்வி, சரிண்ணா? ஆனால் இவன் தோற்றத்தில் பைத்தியார மாதிரி இருந்தாலும் ரொம்ப சின்சியரான புத்தியோட தொலைச்சி தொலைச்சி பேசி அந்த உள்ளத்தை பக்குவப்படுத்த தெரியாமல் பகையை உருவாக்கிட்டான். அதனால் வாழ்க்கை பிரிஞ்சு போச்சு. கொஞ்சம் மனதை பொறுமையாக்கணும். அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண தெரியாதவன் இந்த உலகத்தில் வாழ முடியாது. மனிதனுடைய வாழ்க்கை ஒரு பூஜ்ஜியம். பிறக்கிறதுக்கு முன்னால் யாரும் சொந்தம் இல்லை. பிறந்த பிறகு தான் அம்மா அப்பா தெரியும், உண்மையா? செத்த பிறகும் யாருக்கும் சொந்தம் இல்லை, யார் இருக்கா? ஆக முன்னும் பின்னும் ஒன்றும் கிடையாது, அதான் பூஜ்ஜியம். இடையில் ஒரு நாடகம்தான் இந்த உலக வாழ்க்கை. அதில் இத்தனை ஆசை, இத்தனை பாசம், என்னவெல்லாமோ கிடந்து விளையாடி நொந்து போய்கிட்டு இருக்கோம். உண்மையா இல்லையாப்பா? அதில் உனக்கு ஒரு வாழ்க்கை வேணும்னு நினைக்கிறேன். அந்த வாழ்க்கையை நான் அமைச்சு தாரேன். ஆந்திரா தேசத்திலிருந்து ஒரு பெண் கிடைப்பாள் உனக்கு. தெலுங்கு பேசும் பெண்மணியாக இருப்பாள். அந்த கல்யாணம் உனக்கு நிலைக்கும், வாழ்க்கை தொடரும். கால் வந்துட்டு வா.
ஹரி கொஞ்சம் வெண்ணிங்க வெண்ணிங்க.
சுவாமியே, அடுத்த கார்த்திகை மாதத்துக்கு உட்பட மங்களகரமான காரியம் எல்லாம் வெற்றியாகி நடக்கும். இந்த மகளே, ஐஸ்வர்யமாறு பணமெல்லாம் வந்து சேரும். அதே மாதிரி மகனுக்கு கல்யாணம்னு கேட்டு வந்தான். உட்கார், கால் வந்துவான். மகளுக்கு பொம்பளை பிள்ளைக்கு கல்யாணம் நடக்கணும்னு கேட்டு வந்தவங்க.
பொறுமையா வாங்க, யாருனாலும் தட்டிடாதீங்க, எடுத்து மெல்ல வாங்க, யாரையும் தள்ளிடாதீங்க, பின்னாடி நில்லுங்க.
காதில் கையாடம் இருக்குது வாங்கிறதுக்கு. தம்பி, பொம்பளை பிள்ளையுடைய மனசு எனக்கு பிடிக்கலை, எனக்கு பிடிக்கலை. பிடிவாதமான மனதும் நம்மளை சொல்கிறத புரிந்து கொள்ளக்கூடிய தன்மையும் அவளுக்கு குறைவு. அந்த மன அலைகளை மாற்றி கட்டுப்பட வச்சு கல்யாணத்தை நடத்தி தரேன். தை மாதம் 20ஆம் தேதிக்கு மேல் வரன் வந்துடும். சம்மதிக்க வச்சிருந்தேன், முடிச்சு தந்துடுறேன். கால் வந்துட்டு வா. வெற்றிவேல் முருகனுக்கு வாப்பா. இந்தா நல்லா வாழ்க. மருத்துவம் சம்பந்தமாக என்னடா மருத்துவம் சம்பந்தமான என்னது? சீக்கு உடையவன் உலகத்தில் எல்லாரும் தான். மருத்துவம் சம்பந்தமாக தொழில் பார்ப்பவன் யார்? வா. என்னக்கா வைத்தியம் பார்க்குறேன்? என்ன தொழில்? நர்ஸா நீங்கள்? மெடிக்கலில் இருக்கிறீங்களா? கால் வந்துட்டு வா. இது வாங்க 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 கோபாலையா. யாரும்மா அவரு? அப்படியாக்கா வாங்க. உட்கார முடியுமா? அலோபதினா என்னது? சித்தாவா? ஸ்டாஃப் நர்ஸா நீங்கள்? Very good, very good, very good. பக்கத்தில் வாங்க. ஏக்கா இருந்தால் எந்திக்க முடியுமாக்கா? சாமி முன்னால் உட்காரணும்னு உட்காந்துட்டிய. ஆபத்துக்கு உதவாத பிள்ளை, அரும்பதிக்கு உதவாத அன்னம், தாகத்துக்கு உதவாத தண்ணீர், தரித்திரம் அறியாத பெண்டீர், கோபத்தை அடக்காத வேந்தன், குருமணி கேளாத சீடன், இவையெல்லாம் வியனுலகத்தில் பாழென்று உணர்வார். உங்க பையன் எங்க இருக்காரு?
அமைதி.
அமைதி. ஏய்,
பக்தர்கள் அமைதியா சாமி சொல்ல கேளுங்க.
பையன் எங்கே இருக்காரு?
வீட்டில் இருப்பார், போயிடுவார், வருவார்.
எந்த சூழ்நிலைக்கும் உங்களுக்கு உதவியாக அவன் இல்லை. அதான் ஒரு பாட்டு சொன்னேன், விவேக சிந்தாமணி. ஆபத்துக்கு உதவாத பிள்ளை. அந்த பிள்ளை இருந்தா என்ன போனான்னு.
மனவேதனை.
அரும்பசிக்கு உதவாத அன்னம். வீட்டில் சோறு இருக்கும், நம்ம ரோட்டில் நடப்போம், பசிக்கும். எப்படி சாப்பிட முடியும்? 10 கிலோமீட்டருக்கு இடையில ஹோட்டலும் இல்லை, ஒன்றும் இல்லை. அப்போ அந்த அன்னத்தால் பிரயோஜனம் இல்லை. தாகத்துக்கு உதவாத தண்ணீர். கடல் நிறைய தண்ணி, கடலில் தாகம் எடுத்தால் குடிக்க முடியுமா? தரித்திர மரியாத பெண்டீர். புருஷனுக்கு வருமானம் 80 ரூபா, பொண்டாட்டி கேட்குறா 120 ரூபாய்க்கு சேலை. முடியுமா? நடக்காது. கோபத்தை அடக்காத வேந்தன். அரசை எல்லாத்தையும் கட்டி வாழ வைக்கக்கூடியவன். எடுத்ததுக்கெல்லாம் கோவப்பட்டு தண்டனை கொடுத்தா எல்லாரையும் கொன்னுருவான். பின்ன அவன் மட்டும்தான் வாழுவான். அதனால் அவன் கோவப்படக்கூடாது, பொறுத்து ஆளணும். அதான் கோபத்தை அடக்காத வேந்தன். குறுமொழி கேளாத சீடன். குருமார்கள் சொல்லக்கூடிய வார்த்தையை மாணவன் கேட்கணும். உண்மையா இல்லையா? இதில் எல்லாமே உன் வாழ்க்கைக்கு பொருந்தும். பொறுப்பில்லாமல் நடக்கக்கூடிய மகனை மனதை திருத்தி உங்களுக்கு கட்டுப்பட வச்சு தரேன்.
சரிங்க சாமி, அது போதும் ஐயா. அவன் வந்து
தேவையில்லாத நட்புகள் மூலமாக உங்கள் பணத்தெல்லாம் நாசமாகிக்கிட்டு இருக்கான், அதை அடக்கி தாரேன். ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு இடமா சுற்றுதான், வேற மாநிலத்துக்கு கூட போகிறான். புரிஞ்சா புரிஞ்சிக்கா, புரியாட்ட விட்டுக்கா, அவனை திருத்தி கொண்டு வரேன். நிலையான வாழ்க்கையை அமர்த்தி வருமானத்துக்குரிய வழியவும் நிறுத்தி செல் பண்ணி தந்தால் போதுமில்ல.
போதும் சாமி. அவன்
ஒன்று போல காலில் விழுந்துட்டுவாங்க, காலில் விட்டுவாங்க, காலில் விட்டு, காலில் விட்டு. வெள்ள கரெக்ட். அடுத்து நீ கீழே உட்காராண்டாக்கா நின்றுக்கா. இந்தாப்பா பக்கத்தில்
குடியை நிறுத்தணும் சாமி. குடியை
அறகுறையாக இருக்கிற வீட்டை முழுமையாக்கி தாரேன். அதுக்கு விற்று பணத்தை கையில் தாரேன்.
அவன் குடியை நிறுத்தணும். அவன் குடியை
எல்லாம் வெற்றியாக்கி தாரேன். மதுவில் இருந்து திருத்தி ஒரு மாதுட்ட அவனை மடக்கி தாரேன்,
அவனை மடக்கி வெளியில கொண்டுன்னு வரணும் ஐயா. எனக்கு அதுதான் போதும் எனக்கு.
புண்ணியமாக்கி தாரேன்.
சாமி போதும்.
அடுத்த வாரம் என்னைய வந்து பாருங்க, சந்தோஷமாக இருங்க, போயிட்டு வாங்க. காலம் ஒரு நாள் மாறும், நம் கவலைகள் யாவும் தீரும்.
கருணை மறந்து வாழ்கின்றார், கடவுளை தேடி அலைகின்றார். சிலர் சிரிப்பார், சிலர் அழுவார், நான் சிரித்து கொண்டே அழுகின்றேன். பணத்தை அடுத்தவங்கிட்ட கொடுத்துட்டு ஏமாந்து நிற்கிறான் யா ஒருத்தன். வாடா என் தம்பி, ஏ என் செல்ல ஐயா, எத்தனை லட்சம் கொடுத்தப்பா?
வழக்கு பதிவு.
20 லட்சம்.
பரவாயில்லையே, இன்னும் 20 லட்சம் கொடுத்துருந்தா 1 கோடி ஆயிருக்குமே. என் செல்ல குட்டி காலில் வந்துட்டு வா. என்ன சொல்கிறாமா, நல்லா இருக்கடா. செவ்வாழைப்பழம் வந்திருக்கானே. இன்னும் ஒரு முறை, ஒரு முறைத்தான் வரும். இத்தனை பேர் நீ கீழே, நான் ஒருத்தன் கற்று கத்துன்னு கத்துறேனே, யாராவது இறக்கப்பட்டு சரக்கு வாங்கி தரீங்களா?
பைத்தியம்.
என்னங்கண்ணே,
அடுத்தது சார், மகளோட வாழ்க்கை தொழில்.
இந்த பணத்தை மீட்டி தரதுக்கு வழக்கு பதிவு செய்யணும்னு ஒரு சூழ்நிலை இருக்குது. பதிவு பண்ணியிருக்கியா?
இல்லை சார், சரியான ஆதாரம் இல்லை.
பேச்சுவார்த்தையில் அந்த பணத்தை ஒரு பகுதி வாங்கி தரேன். ஒரு பிள்ளையினுடைய வாழ்க்கையை உனக்கு சீரமைத்து மங்களகரமாக வாழ வைக்கிறதுக்கு 3 மாத கால அவகாசம் இருக்குது, வெற்றியாக்கி தரேன். அடுத்து ஒரு தொழில் ஆரம்பிக்கணுங்கிற ஒரு சிந்தனையும் ஆசையும் உள்ளத்தில் இருக்குது. ஆரம்பித்த தொழிலை தொடங்கி வெற்றியாக்கி தந்தால் போதுங்களா? ஜெயிச்சு தாரேன். இந்தாப்பா, எல்லாமே நடந்துடும். மகிழ்ச்சியாக என்னை வந்து காண்பாய். 3 முறை என்னை பார்ப்பாயாக. இதோ பணம். வாழ்க. ஆபத்து இல்லாமல் காப்பாற்றி கொடுன்னு ஒரு பொம்பளை கேட்கா. கால் வந்துட்டு வரலாம். ஈரோடா நீங்கள்? மெட்ராஸுக்கும் நிற்கிய, ஈரோட்டுக்கும் நிற்கிய, உட்காரலாம். உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். சொத்து சம்பந்தமான மனக்குழப்பமும் போட்டி பொறாமையும் நடந்திருக்கு. அதில் இந்த குழப்பத்திலிருந்து விடுதலை ஆக்கி உன் பிள்ளையை ஆபத்தில்லாமல் காப்பாற்றினா போதுங்களா? கால் வந்துட்டு வா. அவன் இப்போ போகக்கூடிய வேலையை பயிற்சி பண்ணட்டும். யாராலும் எந்த ஆபத்து வராது, நான் கூட வரேன், காப்பாற்றுறேன்.
பணம் கொடுக்கறது 10 லட்ச ரூபா பணம் கொடுக்கறது.
வந்துடுது, போயிட்டு வா. கர்மசாமிக்கு சாமி, என் சகோதரியுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், உயிருக்கு எதுவும் ஆபத்து வருமானு ஒருத்தன் குழம்பி கேட்குறான். கால் வந்துட்டு வா.
கொஞ்சம் வழி விடுங்க, ஒரு சைடு இல்லைங்க, ஆள் போட்டோம்.
உன் சகோதரியுடைய வாழ்க்கையை பார்த்தேன்.
ஐயா.
மரணமான ஒரு கண்டத்தின் சூழ்நிலை இருப்பதாக நீ உணர்ந்துக்கிட்டு இருக்க.
ஆமாங்க ஐயா.
ஆனால் ஆபத்தில்லாமல் முடியுமா அப்படின்னு நான் கேட்டேன். இன்னும் 21 நாட்கள் கால அவகாசம் இருக்குது.
ஐயா,
பொறுமையாக இருந்து ஜெயிச்சு தாரேன். கால் வந்துட்டு வா. இந்தாப்பா வெற்றியாக்கி தரேன்.
குடும்ப பிரச்சனை அதிகமாக இருக்குங்க ஐயா.
தீர்த்துருவோம். நல்லாரு. கருப்பசாமி, என் வீட்டில் ஒரு கல்யாணம் நடக்க வேண்டியிருக்கு, அதை ஜெயிச்சு தாங்கன்னு நடக்காது. வெளியிலத்தில் தான் அந்த வரன் கிடைக்கும். நல்லா இரு.
வேலை வேணும் சாமி. வேலை வேலை.
20 நாளில் சரியாகும். முருகா நல்லா இரு. போயிட்டு வா. எனக்கும் என் பிள்ளைகளுக்கும் பாதுகாப்பு வேணும்னு ஒரு பொம்பளை பிள்ளை கேக்கு. யாருமா? சாமி. ஆமாம், நிலம் வீடு சம்பந்தமான பிரச்சனை உடையவர் யார்? வாப்பா. என்னடா வீடு? கால் ஒன்று சொல்லலாம். ஒருத்தருக்கு தான் ஒருத்தருக்கு. என்ன கருப்பசாமி? அப்படியா? உன்னுடைய தோட்டத்தை போய் பார்த்தேன். போட்டிக்கும் பொறாமைக்கும் இடம் வகுத்தது. அதனால் இப்போ பலன் பெறக்கூடிய நேரங்கள் விளைஞ்சிக்கிட்டு இருக்கு. ஆனால் இப்போ ஓராண்டு காலங்களாக அதனால் மன வருத்தமும் நஷ்டமும் நடக்கு. உண்மையா இல்லையா? இதுக்கு வேறு எதுவும் மாறுபாடு நடந்திருக்குமாங்கிற ஒரு சந்தேகம் இருக்குது. நடந்தது உண்மை. நான் சரி பண்ணி தாரேன். கால் வந்துட்டு வா. வரலாம். இந்த ஆண்டு உன் பையனுக்கு வேலை கிடச்சிரும். ஜெயிச்சுக்குவா. நல்லா இரு. புளியரை புளியரை
ஈரோடு மக்கள் உட்காருங்க. புளியரை பக்தர்கள்லாம் வாங்க. புளியரை மக்கள் யார் இருந்தீங்கன்னா வந்துருங்க. ஈரோடு எல்லாரும் கீழே உட்காருங்க.
புளியரை.
அமைதியாக உட்காரவும். புளியரை பக்தர்கள் வாங்க. ஈரோடு மக்கள்லாம் கீழே உட்காருங்க.
தொழில் சம்பந்தமான மன வருத்தத்தை தீர்த்து தாரேன். கல்யாணத்தை நிலைநிறுத்தி செம்மையாக நடத்தி தரப்பா. வெற்றி கெட்டியாச்சு, பணம் தந்தாச்சு. வாப்பா வா.
எல்லா பக்தர்களும் கீழே உட்காருங்க.
இந்தா ஜெயிச்சு தாரேன்.